வணக்கம். இன்று நாம் சீனாவால் தைவானை கைப்பற்ற முடியுமா என்பது பற்றி பார்ப்போமாக. தைவானை சீனா கைப்பற்றும் போர் தைவானுக்கும் சீனாவிற்கும் இடையிலான போராக மட்டும் நடக்கப் போவதில்லை. அதில் அம் அமெரிக்காவும் பங்கு பெறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தைவானை ஆக்கிரமிக்க சீனா தயார் செய்த போது அப்போதைய அமெரிக்க அதிபராக இருந்த பில் கிளின்டன் இரண்டு விமானந்தாங்கி கப்பல்களை தைவான் நீரிணைக்கு அனுப்பினார். அந்த இரண்டு விமானந்தாங்கி கப்பல்களுடன் போரிட முடியாத நிலையில் சீனா தன்னுடைய தைவான் ஆக்கிரமிப்பு முயற்சியை கைவிட்டது. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட Taiwan Relations Act, the Taiwan Policy Act உட்பட மேலும் பல சட்டங்களின் அடிப்படையில் தைவானை கைப்பற்ற தைவானை சீனா கைப்பற்ற முயலும் போது அதை பாதுகாக்க வேண்டிய நிர்பந்தம் அமெரிக்காவுக்கு இருக்கின்றது. அந்த சட்டங்களின்படி அமெரிக்கா தைவானை காப்பாற்ற வேண்டும். தைவானை சீனா கைப்பற்றினால் அது ஜப்பானுக்கு பெரும் அச்சுறுத்தலாக அமையும் என்பதால் தைவானை பாதுகாக்கின்ற போரில் ஜப்பானும் ஈடுபடும். அமெரிக்கா போருக்கு செல்லும் போதெல்லாம் பிரித்தானியாவும் உடன் செல்வது வழமையாக இருக்கின்றது. பிரான்ஸ் இந்த போரில் நிச்சயமாக ஈடுபடும் என்று சொல்ல முடியாது. மற்ற நேட்டோ நாடுகள் அமெரிக்காவுக்கு பல உதவிகளை செய்யலாம், ஆனால் நேரடியாக போரில் இறங்கும் என்று சொல்ல முடியாமல் இருக்கின்றது. தைவானுக்கு துணையாக நிற்கும் நாடுகளை எண்ணித்தான் சீனா தைவானை கைப்பற்ற தயக்கம் காட்டி வருகின்றது. உக்ரைன் போர் முடியும் வரை ரஷ்யா சீனாவுக்கு ஆதரவாக தைவான் போரில் இறங்க முடியாது. வடகொரியா சீனாவிற்கு உதவி செய்யாமல், அதாவது தைவான் போர் நடக்கும்போது வடகொரியா சீனாவுக்கு உதவி செய்யாமல் தான் தென்கொரியாவை கைப்பற்றுகின்ற முயற்சியில் இறங்கலாம். தைவானை கைப்பற்றும் போரை சீனா தொடங்காமல் இருப்பதற்கான இரண்டாவது காரணம் தைவா தைவானை கைப்பற்றும் போரை சீனா தொடங்காமல் இருப்பதற்கான இரண்டாவது காரணம் தைவானின் பூகோள அமைப்பாகும். போர் என்பது எதிரி எதிர்பாராத வகையில் தாக்குதல் தொடங்கப்பட்டால் மட்டுமே வெற்றி நிச்சயமாகும். சீனா தைவானை கைப்பற்ற நூற்றி அறுபது கிலோமீட்டர் அகலமான தைவான் நீரிணையூடாக தன்னுடைய படைகளை நகர்த்த வேண்டும். சீனா தனது படையினரையும் படைக்கலன்களையும் கப்பல்களில் ஏற்றும் போதே உலக தகவல்கள் மூலமாகவும் செய்மதிகள் மூலமாகவும் அமெரிக்காவும் தைவானும் அதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளலாம்.
உடனேயே அமெரிக்காவும் தாய்வானும் இணைந்து சீன கப்பல்களை தாக்குகின்ற முயற்சியில் இறங்கலாம். அதனால் சீனா தனது படை நகர்வை செய்வதற்கு முன்னர் இணையவழி தாக்குதல்கள் மூலம் தைவானின் வான் பாதுகாப்பு முறைமையை செயலிழக்க செய்ய முயலும். பின்னர் தனது டொங்ஃபெங் செவன்டீன் என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலமும் மற்றும் பல சீனாவிடம் உள்ள உயர்தர ஏவுகணைகள் மூலமும் தைவானில் உள்ள பல படைநிலைகளை அழித்துவிட்டுத்தான் அங்கு அந்த தைவானை கைப்பற்றுகின்ற முயற்சியில் ஈடுபடலாம். அந்த தாக்குதல்கள், தைவான் மீது செய்யப்படுகின்ற தாக்குதல்கள் வெற்றியடைந்த பின்னரே அந்த அந்த தைவான் தீவுக்கு வேற்று நாட்டு படையினர் வராதபடி தைவான் தனது கடற்படை கப்பல்களை அங்கு அனுப்பும். அப்படி ஒரு கடல் முற்றுகையை செய்யும் போது அமெரிக்க கடற்படையினருக்கும் சீன கடற்படைகளுக்கும் இடையே மிக கடுமையான ஒரு போர் நடக்கும். குதிரையில் சவாரி செய்பவனை சுட வேண்டுமாயின் முதலில் குதிரையை சுட வேண்டும் என்பது ஒரு சீன பழமொழியாகும். அதை மேற்கோள் காட்டுகின்ற ஜி ஜின்பிங் அவர்கள் அமெரிக்காவை முதலில் அழித்துவிட்டுத்தான் தைவானை கைப்பற்ற வேண்டும் என்றும் அவ்வப்போது சொல்லுவது வழமையாக இருக்கின்றது. கடல், தரை, வான் மார்க்கமாக வீசி அழித்த பின்னர் தைவான் மீது சீனா போர் தொடுக்கலாம். சீனா அதற்காக செய்யும் நகர்வுகளை செய்மதி மூலம் அமெரிக்கா முன்கூட்டியே அறிந்து தானும் உடனடியாக தாக்குதல் செய்ய தொடங்கலாம். சீனாவுடைய படைநிலைகள் மீதும் ஏவுகணை நிலைகள் மீதும் தாக்குதல் செய்ய தொடங்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தைவான் தனது படைக்கலங்களை சீனாவின் ஏவுகணை தாக்குதல்களில் இருந்து பாதுகாப்பாக வைத்திருக்க தொடங்கியுள்ளது. அதனால் தைவானுடைய எல்லா ஏவுகணைகளையும் படைக்கலங்களையும் சீனாவால் அடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சீனா அமெரிக்க கடற்படையினுடன் மோதிக்கொண்டிருக்கையில் தைவான் தனது ஏவுகணைகளை சீனாவின் படைத்துறை மற்றும் பொருளாதார நிலைகள் மீது வீசும். தைவானின் சொந்த தயாரிப்பு ஏவுகணைகள் ஷங்காய், ஹாங்காங் போன்ற நகரங்கள் மீது வீசப்படும். அது மட்டுமல்ல, சீனாவின் த்ரீ கோர்ஜஸ் எனப்படும் அறுநூறு கிலோமீட்டர் நீளமான அணைக்கட்டின் மீது தைவான் தாக்குதலை செய்யலாம். இத்தாக்குதல் தொடர்பாக ஏற்கனவே சீனாவிற்கும் தைவானிற்கும் இடையிலே ஒரு வாக்குவாதம் கூட நடைபெற்றுள்ளது. அந்த அணைக்கட்டுகளை உடைத்து சீனாவில் எம்மால் பெரும் இழ அழிவை செய்ய முடியும், பல மில்லியன் சீனர்களை உயிரிழப்பு செய்ய முடியும் என்று கூட தைவான் தெரிவித்திருந்தது. அதற்கு பதிலளித்த சீனர்கள் அந்த அணைக்கட்டின் மீது ஏவுகணை வீசுவது என்பது கல்லின் மீது முட்டை வீசுவதற்கு ஒப்பானது. அந்த அளவுக்கு அவர்கள் தங்களுடைய அந்த அணைக்கட்டுகளை மிகவும் உறுதியாக செய்து வைத்திருக்கின்றார்கள்.
ஒரு ஒரு பூகம்பம் வந்தால் கூட அந்த அணைக்கட்டு உடைப்பதற்கான வாய்ப்பு ஆயிரத்தில் ஒன்று என்று சில நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் அந்த அணைக்கட்டு ஏதோ ஒரு விதத்தில் உடைக்கப்பட்டால் சீனாவினுடைய முக்கிய நகரங்கள் எல்லாம் வெள்ளக்காடாகி அங்கு பெரும் சொத்தழிவு ஏற்படும், பெரும் பயிர் பயிர் அழிவு ஏற்படும், பல மில்லியன் மக்கள் கொல்லப்படுவார்கள் என்பது என்பது உண்மையாகும். சீனாவின் படையெடுப்பிற்கு முதலாவது தடை தைவான் நீரிணை, இரண்டாவது தடை அமெரிக்க படை, மூன்றாவது தடை சீனா மீது தைவான் வீசும் ஏவுகணைகள். இவற்றை தாண்டினால் ஐந்தாவது பெருந்தடை தரையிறக்கம். தைவானின் கடற்பரப்பில் பெரும்பகுதி ஆழமற்ற கடற்பரப்பாகும். அதனால் சீன கப்பல்கள் அந்த கரைக்கு மிக அண்மையாக போகாமல் கரையிலிருந்து தொலைவிலிருந்தே தங்களுடைய படை கலன்களையும் படையினரையும் இறக்க வேண்டி இருக்கும். பின்பு அவர்கள் அங்கிருந்து சிறிய படகுகள் மூலம்தான் தைவான் கரையை நோக்கி நகர்வார்கள். இப்படி நகர்வுகளை செய்து கொண்டிருக்கும் போது தைவான் பெருமளவு ஏவுகணைகளை எறிகணைகளை அவர்கள் மீது வீசி பெரும் உயிரிழப்பை ஏற்படுத்தலாம். அப்போ இதற்கு இதை இவற்றிலிருந்து தங்களுடைய படையை காப்பாற்ற சீனா தன்னுடைய J fifteen, J sixteen, J twenty ஆகிய விமானங்களை பெருமளவில் களத்தில் இறக்கலாம். இதனால் அமெரிக்காவுடைய விமான தாங்கி கப்பல்களில் உள்ள F thirty five, F A eighteen ஆகிய போர் போர் விமானங்களுக்கும் இடையே ஒரு மோசமான வான் சண்டை நடக்கும். இப்போ இப்படி ஒரு பெரிய சண்டை நடக்கும்போது அமெரிக்காவினுடைய இரண்டு நீ விமானந்தாங்கி கப்பல்கள் சீனாவினுடைய அந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளால் அழிக்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல அமெரிக்கா வீசுகின்ற ஏவுகணைகளால், அதாவது குவாம் தீவு மற்றது போன்ற மற்ற ஜப்பானில் உள்ள படைத்தளம் போன்றவற்றிலிருந்து வீசுகின்ற ஏவுகணைகளால் சீனாவினுடைய விமானந்தாங்கி கப்பல்கள் இரண்டும் அழிக்கப்படும். அப்போ அப்போது பார்க்கும் அந்த நிலையிலே சீனாவிடம் விமானந்தாங்கி கப்பல்களே இல்லை என்ற நிலை நிலை ஏற்படும். சீனாவிடம் மூன்று விமானம் தாங்கி கப்பல்கள் இருந்தாலும் ஒன்று போரில் பாவிக்க முடியாத நிலையில் இருக்கின்றது, மற்ற இரண்டும் தான் போரில் பாவிக்கலாம். அப்போ இரண்டு விமானந்தாங்கி கப்பல்களையும் அமெரிக்கா அழித்துவிடும். சீனாவுக்கென்று அமெரிக்கா ஒதுக்கி வைத்திருக்கும் நிமிட்ஸ் கிளாஸ் விமானந்தாங்கி கப்பல்கள் இரண்டும் அழித்துவிடும். இப்போ அமெரிக்காவுடைய விமானந்தாங்கி கப்பல்கள் இரண்டு அழிபட்ட நிலையிலும் தென் தென்கொரியா, ஜப்பான், குவாம் தீவு ஆகியவற்றிலுள்ள அமெரிக்க படையினர் பெருமளவு இழப்பை சந்தித்த நிலையிலும் அதேவேளை சீனாவும் கூட பெருமளவு இழப்பை சந்தித்திருக்கும். தங்களுடைய ஏவுகணை தளங்கள் பலவற்றையெல்லாம் இழந்திருக்கும். சீனாவுடைய கடற்படை கூட பெருமளவு அழிக்கப்பட்டிருக்கும். இந்த நிலையில் இரண்டாவது கட்ட போர் ஆரம்பிக்கும். இந்த இரண்டாவது கட்ட போருக்கு அமெரிக்காவின் அமெரிக்காவிடம் மொத்தம் பதினோரு விமானம் தாங்கி கப்பல்கள் உள்ளன. அமெரிக்கா தன்னுடைய விமானம் முன்னணி விமானம் தாங்கி கப்பலான ஃபோர்ட் கிளாஸ் விமானம் தாங்கி கப்பலையும் மேலும் ஒரு நிமிட் கிளாஸ் விமானம் தாங்கி கப்பலையும் அந்த தென் சீன கடலை நோக்கி நகர்த்தும். அது அது மட்டுமல்ல, பிரித்தானியாவினுடைய குயின் எலிசபெத் என்ற விமானம் தாங்கி கப்பலும் அங்கு செல்லும். இதை போல மேலும் பல கடற்படைகள் அங்கு அங்கு செல்லும். பல நாடுகள் இரகசியமாக அமெரிக்காவுக்கு உதவி செய்ய செய்யும். அதற்குரிய நட்பு நாடுகள் அமெரிக்காவுக்கு உள்ளன. அப்போ இந்த நிலையில் அமெரிக்காவுடைய கை அங்கு ஓங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ இந்த புதிதாக வருகின்ற இரண்டு விமானம் தாங்கி கப்பல்களையும் மேலதிகமாக வருகின்ற பிரித்தானியாவுடைய விமானம் தாங்கி கப்பல்களையும் சீனாவால் அழிக்க முடியாத நிலை நிலை ஏற்படுத்தப்பட்டிருந்தால், அதாவது சீனா முதற்கட்ட போரில் சீனாவுடைய தொலைதூர ஏவுகணைகள் ஏவுகணைகள் ஏவுகணை செலுத்திகளாகவும் அழி அழிக்கப்பட்டிருந்தால், தற்போது அந்த இரண்டாம் கட்ட போர் என்று நடந்தால் அந்த இரண்டாம் கட்ட போரிலே சீனாவுடைய படைக்க படைக்கலன்கள் இல்லாத நிலையிலே போர் நடக்கும். அந்த நி அந்த நிலையிலே போர் வந் போர் நிலைமை வந்து அமெரிக்காவுக்கு சாதகமாக மாறலாம், தைவானுக்கு சாதகமாக மாறலாம். இப்போ இந்த இது மட்டுமில்லை, டியாகோ காசியா தீவிலிருந்தும் பல விமானங்கள், பி டூ விமானங்கள், தொலைதூர தாக்குதல் விமானங்கள் போன்றவை கூட சீனாவுக்கு எதிராக அந்த இரண்டாம் கட்ட போரில் த தரையிறங்கலாம். மற்றது அமெரிக்காவிடம் ஆறாம் தலைமுறை போர் விமானங்கள் இருக்கின்றன, என்ஜிஏடி என்று சொல்வார்கள். அந்த விமானமும் பி டுவெண்ட்டி ஒன் விமானமும் தற்போது உற்பத்தி செய்து முடிந்திருக்கின்ற நிலையில் அந்த விமானங்கள் எல்லாம் இரண்டாம் கட்ட போருக்காக களத்தில் இறங்கும் போது சீனா சீனா வந்து ஒரு தோல்வி அடைகின்ற நிலைமைக்கு தள்ளப்படலாம். அப்போ அதற்கு பின்னர் சிறு அம ஒரு அணுக்குண்டு போர் நடந்தால் கூட அது சீனாவுடைய பிராந்தியத்தில் தான் அந்த அணுக்குண்டு போர் நடக்குமே ஒழிய அமெரிக்காவில் அது நடக்காது. அப்போ அது கூட சீனாவுக்கு ஒரு பாதகமான நிலை நிலைமையாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, சீனாவுக்கு எதிராக America first chain of islands என்று ஒரு தொகுதி தீவுகளையும் செகண்ட் செயின் ஆஃப் ஐலண்ட்ஸ் என்று இன்னும் ஒரு தீவு தொகுதிகளையும் தன்னுடைய படைத்தளங்களை அமைத்து அவற்றை சீனாவுக்கு எதிராக தயார் நிலையில் வைத்திருக்கின்றது. இப்போ இந்த முதற்கட்ட போரில் ஃபர்ஸ்ட் செயின் ஆஃப் ஐலண்டில் உள்ள சீனா அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள் படைக்கலங்கள் தான் அழிக்கப்பட்டிருக்கும். ஆனால் செகண்ட் செயின் ஆஃப் ஐலண்டு வந்து தங்களுடைய நிலையை உறுதியாக பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். அப்போ அந்த செகண்ட் செயின் ஆஃப் ஐலண்டில் உள்ள படைக்கலங்களும் மற்றது மத்திய தரைக்கடல் வேறு கடல்கள் கடற்பரப்புகளில் உள்ள அமெரிக்க படைக்கலங்களும் தற்போது இரண்டாம் கட்ட போருக்காக தைவான் நீரிணையை நோக்கி நகர்ந்தால் சீனாவினுடைய படை படை வலிமை ஒரு பாதகமான நிலைமையில் இருக்கும். அப்போ இந்த இரண்டாம் கட்ட போரின் முடிவில் சீனா சில தோல்வியடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ முதலாம் கட்ட போரிலேயே சீனா தன்னுடைய படை ப படைகளை சரியான முறையில் நகர்த்தி அமெரிக்காவினுடைய படைக்கலங்கள் யாவற்றையும் அந்த தென்சீன கடலிலும் பசிபிக் பிராந்தியத்திலும் உள்ள அந்த பல தீவு தீவுகளில் உள்ள அமெரிக்காவினுடைய எல்லா படைநிலைகளையும் முற்றாக அழித்தால்தான் இரண்டாம் கட்ட போரில் சீனாவால் தப்பி தப்ப முடியும், தைவானை கைப்பற்ற முடியும். அப்போ அதில் தான் இருக்கின்றது சீனா தைவானை கைப்பற்றுமா இல்லையா என்பது. அப்போ இதில் எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று, இந்த சீன படையினர், தற்போது உள்ள சீன படையினர் எந்த ஒரு போர்முனை அனுபவமும் இல்லாத படையினராகும். அவர்களுக்கு பயிற்சி அளித்த சீனர்கள் கூட, அவர்களுடைய மூத்தோர்கள் அல்லது சீனியர்ஸ் கூட எந்த ஒரு போர் முனை அனுபவம் இல்லாதவர்கள். ஆனால் தைவான் படையினர் நன்கு போ போர் அனுபவம் உள்ள அமெரிக்கர்களால் பயிற்றுவிக்கப்பட்டவர்கள். அப்போ தாய்வானியர்களும் ஒரு சீனாவிலும் பார்க்க தாய்வானிய படையினர் கூட நன்கு பயிற்சி அளிக்கப்பட்டவர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அமெரிக்காவை பொறுத்தவரையில் பல போர்முனை அனுபவம் உள்ள நாடு. இது இந்த பின்னடைவை சீனா எப்படி சமாளிக்கப் போகின்றது, சமாளிக்க சமாளிக்க முடியுமா என்பதில் தான் இந்த அமெரிக்கா அமெரிக்காவுக்கு எதிராக வெற்றி கொண்டு சீனா தை தைவானை கைப்பற்ற முடியும். நன்றி, வணக்கம்.